இந்த ஜென்ரேஷன் உள்ள பசங்களாம் இதை பார்க்கணும், பார்த்து தெரிஞ்சுக்கணும் தமிழ் பற்றுனா என்னது, தமிழுக்கு எவ்வளோ போராடி இருக்காங்க அப்படின்னு பார்க்கணும்.
ஆ. சரி.
இந்த மாதிரி ஜென்ரேஷன் ஜென்ரேஷன் பசங்களுக்கு தெரியாது இந்த ஃபிலிமை பற்றி. இப்போ பார்த்தீங்கன்னா கேட்டோன்னு சொன்னா இல்லையா?
ஆ. ஆ.
ஸோ இது இந்த மாதிரி இந்த ஜென்ரேஷன் உள்ள பசங்களாம் இதை பார்க்கணும், பார்த்து தெரிஞ்சுக்கணும் தமிழ் பற்றுனா என்னது, தமிழுக்கு எவ்வளோ போராடி இருக்காங்க அப்படின்னு பார்க்கணும்.
ஆ. சரி, இப்போ இதை சொல்லி என்ன பிரயோஜனம்? இது முன்னாடி நடந்தது,
முன்னாடி நடந்து புரிஞ்சுன்னா புரியல.
இதுக்கு முன்னாடி நடந்தது. அப்போ ஹிந்தி பற்றி யாருக்கும் எதுவும் கிடையாது அப்பயே.
ஹிந்தி படம் நாங்கள் ஹிந்தி ஹிந்தி இருக்கலாம், பட் இனி திணிக்கக்கூடாதுன்னு தான் சொல்கிறாங்க.
ஆ. ஆ.
அது ஒரு மொழி, கற்றுக்கலாம், விருப்பப்பட்டவங்க கற்றுக்கலாம், எல்லாருமே கற்றுக்கணும்னு அவசியம் இல்லை.
ஆ, யாரும் அப்படி சொல்லி இப்போ எல்லாரும் விருப்பப்பட்டு கற்றுக்குறாங்கல்ல. இப்போ யாரும் கட்டாயப்படுத்தலையே.
இப்போ கட்டாயப்படுத்தலை, அந்த காலத்தில் கட்டாயப்படுத்தியிருக்காங்க.
ஆ.
அந்த அந்த காலத்தில் வந்து தமிழ்ன்றது அழிச்சிட்டு எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா தாய்மொழி ஹிந்தின்னு தான் சொல்கிறாங்க.
ஆ. ஒரு லாங்குவேஜை சொல்கிறது கட்டாயப்படுத்துறது. ஆ.
புரியுதுங்களா? எல்லா இந்தியாவுக்கே ஹிந்தி தான் தாய்மொழின்றாங்க.
அது நம்ம எல்லா நாட்டிலையும் இப்போ இப்போ இங்கிலீஷ் இருக்குது அமெரிக்காவில்.
ம் இருக்கு, ம் இருக்கு.
இப்போ அதுக்கப்புறம் வேறு லாங்குவேஜ்லாம் இருக்கா இல்லையா?
அது அதுக்கு தான் இப்போ வந்து திராவிடன் எதுக்கு பேர்
ஒரு நேஷனல் லாங்குவேஜ்னு ஒன்று வேணும்ல, தேசிய மொழின்னு.
நேஷன் எப்படிங்க சொல்லுவீங்க? நம்ம வந்து இருக்கிறது வந்து இந்தியாங்க, எல்லா லாங்குவேஜ் வேறு வேறு லாங்குவேஜ்.
ஆ.
அது எப்படி நீங்கள் ஹிந்தி மட்டும் சொல்ல முடியும் உங்களால்?
ஆ.
முடியாதுல்ல.
ம்.
இப்போ பார்த்தீங்கன்னா பக்கத்தில் கேரளா இருக்குது, கன்னடம் இருக்குது, தமிழ் இருக்குது, ஆந்திரா இருக்குது.
ஆ. ஆ. ஆ.
நீங்கள் ஒரு மொழி எப்படி கொண்டு வர முடியும்?
ஆ.
நம்ம
இதுக்காக ஒரு இதுக்கா எப்படி சொல்கிறது, ஒரு ஆள்றதுக்காக ஒரு வேர்ல்டு ஃபுல்லாக பேசுறதுக்கு பண்ணுறதுக்கு.
ஆள்றது மொழி, ஆள்றதுக்கு மொழி தேவையில்ல, பேசதான் மொழி.
ஆ. ஆ, ஒரு ஒரு லாங்குவேஜ் நேஷனல் லாங்குவேஜ்னு ஒன்று வேணும்ல.
நான் சொல்கிறது இப்போ நான் உங்களுக்கு தமிழில் பேசுகிறேன், உங்களுக்கு புரியுது. நான் இதே ஹிந்தியில் பேசுகிறேன், உங்களுக்கு புரியுமா? புரியாது. நான் என்ன கம்யூனிகேட் பண்ணுறேனோ அது தேவை நம்மளுக்கு.
அது
இங்கே நம்மளுக்கு என்ன தேவை அது தேவை.
அது நம்ம இது அப்படி சொல்ல
நம்ம ஆள்றதுக்காக ஹிந்தி தேவைன்னா அதுக்கு தேவை கிடையாது.
இல்லை, அப்படி கிடையாது.
ம்
இப்போ நம்ம தமிழ்நாட்டுக்குள்ளேயே தான் இருக்க போகிறதுமா, வெளியிலலாம் போக போகிறது இல்லையா?
அதுதான் அதுக்கு என்ன இந்த படத்தில் இந்த அதுக்கு தான் இந்த படத்தில் என்ன சொல்லியிருக்காங்க, ஹிந்தி கத் தேவைப்படுறவங்க கற்றுக்கலாம்.
அப்போ உங்களுக்கு ஹிந்தி வேணுமா வேணாமா?
எல்லாருமே வெளிநாட்டுக்கு போக போகிறது இல்லை, போகிறவங்களுக்கு கற்றுக்கலாம். அதுதான் இங்கே சொல்கிறாங்க படத்தில். நீங்கள் எங்கன்னா வெளில போகிறீங்களா, நீங்கள் கற்றுக்கலாம், உங்களுக்கு வேணும்னா நீங்கள் கற்றுக்கலாம். அது நீங்கள் போகாதவங்களுக்கு தேவைப்படாதவங்க கற்றுக்கணும்னு அவசியம் கிடையாது.
யாரும் உங்களை வந்து படிங்க படிங்கன்னு சொன்னதே இல்லையே. வீட்டுக்கு வீடு வந்து அந்த காலத்தில் அப்படியா பண்ணாங்க?
இந்த படத்தில் இந்த படம் பாருங்கள், உங்களுக்கு புரியும். படம் பார்த்தா புரியும். ஏன்னா படத்தில் வந்து ஹிந்தி திணிச்சிட்டாங்க.
ஆ.
ஹிந்தி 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 தான் லாங்குவேஜ், தமிழ்ன்ற ஒரு லாங்குவேஜே கிடையாது.
சரி, சிவகார்த்திகேயன் ஆக்ட் எப்படி இருக்குது?
நீங்கள் ஹிந்தி கற்றுக்கணும். நல்லா தான் இருந்தது.
அவருக்கு மேட்சாக இருக்கா அந்த படம்?
சிவகார்த்திகேயன், ரவி மோகன் எல்லாம் நல்லா தான் பண்ணியிருந்தாங்க.
நல்லா படம்
ஃபஸ்ட் டைம் இல்லைன்னா நல்லா பண்ணியிருக்காரு ரவி மோகன்.
இருந்தது.
ஆ, நல்லா இருந்துச்சு.
ஆ, என்ன சப்ஜெக்ட் இது?
இது வந்து தமிழ்.
தமிழ் தானா? ஹிந்தி?
ஹிந்தியும் ஹிந்திக்கு போரா சி தமிழுக்கு போராடுறாங்க.
அதுதான் ஹிந்தி வேணான்னு சொல்கிறாங்களா?
ஆமா, இல்ல ஹிந்தியும் வேணும்.
ஆ. ஆ.
ஆனா இப்ப இப்ப வந்து எப்படி சொல்ல, அந்த காலத்துல ஹிந்தி படிக்க வரல, அந்த
ஆ, படிக்கக்கூடாதுன்னு சொன்னாங்களா?
இல்ல படிக்க வரல.
ஆ, படம் நல்லா இருக்கு.
நீ என்கிட்ட சொன்னதை சொல்லு, என்கிட்ட சொன்னதை சொல்லு.
ம், நம்ம வந்து ஈஸியா தமிழ் படிச்சுட்டு போகலாம். போன கா அந்த காலத்துலனா ஈஸியா தமிழை வந்து இது பண்ணிட்டு இருக்காங்க.
ஆ,
தமிழ் வந்து தாய்மொழி.
நீங்கள்.